கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு அட்டகாசமான சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அடுத்து என்னென்ன நடக்கும், ஐயோ சீக்கிரம் முடிச்சிருவீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரியே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஐஸ்வர்யா ஃபோன் பேசிட்டு இந்த பக்கம் திரும்புகிறாங்க. பார்த்தா நம்ம அருண் பார்த்துடுறாங்க. அப்படியே வந்துட்டு ஐஸ்வர்யாவை முறைச்சி பார்த்துட்டே வர ஐஸ்வர்யா வந்துட்டு என்ன இது, நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் நின்றுட்டு இருக்க. ஆமாம் யார்கிட்ட பேசுனேன் அப்படின்ற மாதிரி கேட்க, என் ஃப்ரெண்டுங்க, என் ஃப்ரெண்டு ஏதோ மீட் பண்ணணும்னு சொன்னால் அதனால தான் வந்துட்டு நான் ஃப்ரீயாக இருக்கும்போது வரேன், அட்ரஸ் அனுப்பிச்சு விடுன்னு சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, உண்மையாகவே ஃப்ரெண்டுகிட்ட தான் பேசுனியா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னங்க எதுக்கு எடுத்தாலும் என்ன சந்தேகப்பட்டுட்டு இருந்தா எப்படிங்க, அது நீங்களே சந்தேகப்பட்டால் எப்படி, நான் தான் முன்ன மாதிரிலாம் இல்லை, நான் உண்டிய வேலை உண்டு தானங்க இருக்கேன், எதுக்கு எடுத்தாலும் இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு தீபா பத்திரமா வீட்டுக்கு திரும்பி வரணும், எல்லாருமே வந்துட்டு அதுக்காண்டி தான் போராடிட்டு இருக்காங்க, இதில் ஏதாவது நீ கோல்மால்தனம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோ அவ்வளோதான், அதுக்கு மேலே இந்த கீதாவை பற்றி துங்கா கிட்ட மாட்டி வரேன் அது விடுறேன் அப்படின்னு எந்த ஒரு பிரச்சனையிலையும் நீ தலையிடாத, அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோ உன்னை வீட்டை விட்டே துரத்தி விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எங்கே அப்படி பண்ண போகிறேன், எனக்கு கீதாக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, அவன் என்ன என்னோட எதிரியா, சும்மா என்னையே எதுக்கு எடுத்தாலும் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்துட்டு நைஸாக அங்கேருந்து நகன்றாங்க. எப்போ பார்த்தாலும் இப்படி தான் ஐஸ்வர்யா ஏதாவது ஒன்று பண்ண அருண் வந்துட்டு ஆ அவ்வளோதான்ப்பா கேட்டார்ப்பா, இன்னைக்கு அவளை பிச்சு பெடல் எடுக்க போகிறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி அப்படியே கண்ணை உருட்டு ஐஸ்வர்யா வந்துட்டு அவனே மிரட்டி விட்டு ஓடுற மாதிரி தான் வந்துட்டு சீன் வைக்கிறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு சக்தி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. தண்ணி குடிக்கணும் அப்படின்றதுக்காக போய் வந்துட்டு தண்ணி வாட்டர் பாட்டிலில் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சிஸ்டர் வராங்க. சக்தி சக்தி இங்கே தான் இருக்கியா, உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னாச்சு சிஸ்டர் அப்படின்ற மாதிரி கேட்டதும், நம்ம தீபா கண்ணை முழிச்சிட்டாங்க, அவங்களுக்கு வந்துட்டு கான்சியஸ் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சிஸ்டர் சொல்கிறீங்க, உண்மைதானா, எப்போ அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போதான் வா சக்தி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்துட்டு அங்கே தான் போகிறாங்க. விறுவிறுன்னு போயிட்டு தீபா சிஸ்டர் உங்களுக்கு கான்சியஸ் வந்துருச்சா அப்படின்ற மாதிரி சொல்ல, அது மாதிரியே தீபாவும் கையெல்லாம் வந்துட்டு அசைக்கிறாங்க. அப்படியே வந்துட்டு கண்ணெல்லாம் வந்துட்டு திறக்க பாரு தீபா ஏஞ்சி உட்காந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, வேமா வந்துட்டு சக்தி தலைவாணியெல்லாம் கொடுத்து தீபா வாண்டை கொடுத்து உட்கார வைக்கிறாங்க. தீபா சிஸ்டர் சொல்லுங்க சிஸ்டர், உங்கள் ஃபேமிலி பற்றி ஏதாவது ஞாபகம் இருக்கா, உங்கள் ஹஸ்பண்டை பற்றி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, சொல்லுங்க சிஸ்டர், ஏதாவது ஒரு சின்ன குழு கிடைச்சாலும் சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க, அப்படியே தீபா வந்துட்டு ஒரு மாதிரி அரை கண்ணில் முழிச்சுக்கிட்டே கார்த்தி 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 அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு தீபாவோட அந்த லிப்ஸுக்கு வந்துட்டு க்ளோஸ்அப் வச்சு கார்த்தி அப்படின்ற மாதிரி சொல்ல, சிஸ்டர் அவங்களுக்கு வந்துட்டு இன்னுமே கான்சியஸ் வந்துட்டு முழுசாக வரல, அவங்க ஹஸ்பண்ட் பேரை மட்டும்தான் கார்த்தி அதானே, அதை தான் வந்துட்டு முழுசாவே சொல்லிட்டு இருக்காங்க எப்போ பார்த்தாலும் அப்படின்ற மாதிரி சொல்ல, வேமா வந்துட்டு குழந்தைங்களா இங்கே வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அடுத்து நம்ம குழந்தைங்களும் வந்துடுறாங்க. நம்ம வேண்டுதல் வந்துட்டு கடவுளே கேட்டார், நம்ம தீபா சிஸ்டருக்கு கான்சியஸ் வந்துருச்சு, நீங்கள் எல்லாமே வந்துட்டு அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்க, அவங்க இன்னுமே முழுசாக சரியாகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, கடவுளே ரொம்ப நன்றி, இந்த அக்கா வந்துட்டு திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க, அது மாதிரியே இவங்க முழுசாக சரியாகி அவங்க வீட்டோட போய் சந்தோஷமாக சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களும் ப்ரேயர் பண்ணி வேண்டுறாங்க. இந்த திக்கம் வந்துட்டு சக்தி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவ்வளோ தூரம் வந்ததே வந்துட்டு பெரிய விஷயம், இனிமேல் வந்துட்டு இவங்களை சரிப்படுத்துறது ரொம்ப ஈஸி தான், அதுக்கடுத்து கண்டிப்பாக இவங்க ஃபேமிலி கிட்ட கொண்டு போய் சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்துட்டு சக்தி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதே சமயத்தில் கார்த்திக்கு திடீர்னு வந்துட்டு தீபாவோட ஞாபகம் வந்துடுது. தீபாவை பற்றி சடனாக வந்துட்டு யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதே சமயத்தில் இந்த பித்துக்குளி ஐஸ்வர்யா இருக்கே மூளை இல்லாத மூஞ்சலி, அது வந்துட்டு அடுத்து நம்ம வில்லன்ற பேரில் ஒரு காமெடி பீஸ் சுற்றிக்கிட்டு இருக்க இல்லையா, அதை மீட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அடுத்து ஐஸ்வர்யா வில்லன் வந்துட்டு மீட் பண்ணுறாங்க. ஆமாம் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், நீ எதுக்கு தேவையில்லாம எனக்கு திடீர்னு உதவி செய்யணும்னு இந்த இதுக்குள்ளே வந்த அப்படின்ற மாதிரி கேட்க ஐஸ்வர்யா வந்துட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஒருவேளை தீபாவை பற்றி கீதாவை பற்றின முழு விவரம் தெரிஞ்சுதான் இவன் நம்மக்கிட்ட இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கானோ, இப்போ என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. எப்படி வந்துட்டு இனிமேல் கொஞ்சம் எபிசோடு வேறு லெவலில் போக போகுதுன்னு தான் வந்துட்டு நினைக்கிறோம். ஏன்னா ப்ரோமோலே சொல்லிட்டாங்க தீபா வந்துட்டு இந்த டேட்டில் பாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ தூரம் சீரியஸாக எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா கண்டிப்பாக தீபா வருவாங்கன்னு தான் தோணுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்.